முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். போன வாரம் நம்ம செவ்வாய்க்கிழமை தொடங்கி வியாழக்கிழமை வரைக்கும் டெய்லியும் 222 முறை வீதம் மொத்தமாக 666 தடவை நம்ம ஓம் சரவணபவ அப்படின்னு கூட்டாக சேர்ந்து எழுதுகிறோம். கம்யூனிட்டி போஸ்ட் வழி அதை ட்ராக் பண்ணோம். அதுக்கு murugan என்ன மாதிரி ஒரு பதில் நமக்கு கொடுத்தார், நம்ம எல்லாருக்கும் அவர் என்ன செய்ய சொன்னார் அப்படிங்கிறத வந்து நம்ம வெள்ளிக்கிழமை ஒரு வீடியோவில் நான் இப்போது டிஸ்பிளே பண்ணியிருக்கிற தம்ப்நெயிலில் வச்சு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ ஒருவேளை நீங்கள் பார்க்காம இருந்திருந்தால் மறக்காமல் பார்த்துருங்க. நான் அதில் போட்ட மாதிரி அது murugan அடியவர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அந்த murugan வந்து ஒரு செய்தியை வந்து தன் பக்தர்களுக்கு சொல்ல நினச்சா எந்த கடல் விட்டு கடல் தாண்டி, நாடு விட்டு நாடு தாண்டி, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர் அதை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக அந்த முருகர் வந்து முதல் முறையாக உணர்த்தின அந்த சகோதரி வந்து பஹ்ரைன் அப்படிங்கிற ஒரு நாட்டில் இருக்காங்க. நான் வந்து யூகேல இருக்கேன். எங்கள் ரெண்டு பேர் வழியாக இந்தியாலையும் உலகத்தில் பல மூலைகள் இருந்தும் எழுதினவங்க எல்லாருக்கும் murugan அனுப்பின தகவல் இது பார்க்கும்போது இந்த அண்ட சராசரம் அனைத்துக்கும் அவனே தலைவன் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இப்போது இந்த கூட்டு பாராயண முறையை நான் நாளை ஆடியின் முதல் செவ்வாய், அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தொடர்ந்து வந்த 3 செவ்வாய், நம்ம மொத்தம் 4 செவ்வாய்க்கிழமைகளும் இது பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆரம்பித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கம்யூனிட்டி போஸ்ட் வழியாக ட்ராக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். சில பேருக்கு கம்யூனிட்டி போஸ்ட் தான் என்ன, அந்த குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும், அது எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நியாயமான கேள்வி. ஏன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டு எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்கும் சில சமயம் போகிறதில்ல. ஸோ அது மட்டும் தெரியாதவங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா என்னோட கம்யூனிட்டி போஸ்ட் தான் வந்து என்னோட இன்னொரு அக்கௌண்ட்டில் வந்து எனக்கு காட்டுது. இந்த மாதிரி தான் கம்யூனிட்டி போஸ்ட் வந்து வரும். மோஸ்ட்லி நான் ஒரு ஃபோட்டோவும் அதில் வாசகமும் தான் போடுவேன். இந்த மாதிரி ஒருவேளை உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட் எதுவும் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சேனலோட ஏதோ ஒரு வீடியோ நீங்கள் ஓப்பன் பண்ணி அந்த சேனல் பேரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை Real Sai Miracles அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கனாலும் நம்மளோட சேனல் வீடியோ வந்து காட்டும். இல்லைன்னா சேனல் பேஜ் வந்து நீங்கள் காட்டும். சேனல் வீடியோவில் இருக்கிற சேனல் நேமை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா சேனல் பேஜுக்கு வந்து போகும். அங்கே நீங்கள் போகும்போது வீடியோ, ஷார்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி 4 டேப் மாதிரி இருக்கும். நான் அந்த ரவுண்ட் பண்ணி இருக்கிற இடத்துல பாருங்கள், அந்த கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கம்யூனிட்டி டேபுக்குள்ளே போகும். அது ஒரு செப்பரேட் பேஜாக இருக்கும். அங்கே போனீங்கன்னா இது வரைக்கும் நான் போட்ட எல்லா ஃபோட்டோஸ், எல்லா அப்டேட்டும் அதில் வரும். அதை நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா கூட நான் வந்து ஓம் சரவணபவ பற்றி முன்னாடி போட்ட விஷயங்களை அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து கம்யூனிட்டி போஸ்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஓகே, இப்போ நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், நாளையிலேருந்து தொடர்ந்து 3 செவ்வாய்க்கு என்ன பண்ண போகிறோம். ஒருவேளை இதுலேருந்து மாற்றம் இருந்தால் இன்னொரு வீடியோவில் போடுவேன், இல்லைன்னா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட் வழியாக நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம்.
நாளைக்கு நம்ம 4 விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு யோசித்தேன். ஒன்று வந்து 108 முறை ஓம் சரவண பவ அப்படி எழுதுறது. அது நம்ம போன தடவை பண்ண மாதிரி அதை கன்டினியூ பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பீரியட்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, செய்யலாம், தாராளமாக செய்யலாம். நாளைக்குன்னு மட்டும் இல்லை, எப்போவுமே நீங்கள் செய்யலாம். அடுத்தது ரெண்டாவது, ஓம் நமோ குமாராய நம அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்வது. இந்த மந்திரம் சிவன் நமக்கு அருளிய மந்திரம். இது முருகனை பற்றிய மந்திரம், மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இது வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எப்பேற்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் என்ன காரியமாக இருந்தாலும் நடப்பதற்காக நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். இது நீங்கள் காலையில் பூஜை பண்ணிவிட்டு விளக்கேற்றி வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு எப்பவும் போல் ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை 108 தடவை ஒரு ஜபமாலை வச்சுட்டு சொன்னீங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் கையை விட்டு எண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எண்றதுல தான் அந்த கவனம் போகும், மந்திரத்தில் வந்து கவனம் போகாது. அப்போ வந்து நீங்கள், நான் ஜென்ரலி கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, தாளிக்கிற கடலைப்பருப்பு, அது ஒரு 108 எடுத்து வச்சுப்பேன். இல்லைன்னா பெப்பர் எடுத்து வச்சுக்குவேன். அது மாதிரி சில இது விஷயங்களை எடுத்து வச்சுப்பேன். அதை வந்து கவுண்ட் பண்ணி ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல எடுத்து எடுத்து வச்சுட்டே வரும். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவில் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க ஈஸியாக. ஸோ இது வந்து 108 முறை நம்ம சொல்லணும். ஒருவேளை நாளைக்கு உங்களுக்கு பீரியட்ஸாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் பூஜை அறையில் பூஜை பண்ண முடியாது கண்டிப்பாக. அப்போது நீங்கள் மனசுக்குள்ளேயே வந்து 108 தடவை வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சரி, இல்லை பெட்டில் சும்மா படுத்திருக்கும் போது சரி, இல்லை ஆஃபீஸில் இருக்கும்போது எங்கே இருக்கீங்களோ அங்கே வந்து உங்களால் ஒரு 3-4 நிமிஷம் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சால் அப்போ வந்து நீங்கள் இதை சொல்லிக்கோங்க. இந்த 108 முறை நீங்கள் மந்திரம் சொல்லும்போது நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். முருகனை வந்து நீங்கள் பெற்ற தந்தையாகவோ அல்லது கூட பிறந்த ஒரு அண்ணனாகவோ தம்பியாகவோ இல்லை தங்களுக்கு பிறந்த பிறக்காத குழந்தையாகவோ நீங்கள் உருவகம் செஞ்சீங்க அப்படின்னா murugan உங்கள் பக்கத்தில் அதே வடிவில் அமர்ந்திருக்கிற மாதிரியும் அவரை நீங்கள் நேருக்கு நேர் பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரியும் உருவகப்படுத்தி கொண்டு ஒரு கற்பனை பண்ணிக்கொண்டு கண்ணை மூடிட்டு மனக்கண் முன்னாடி இந்த காட்சியை நீங்கள் கொண்டு வந்து இந்த 108 முறை இதை சொல்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் தான் ஆகும். இந்த 5 நிமிஷம் முழுக்க நீங்கள் முருகனுக்கு அர்ப்பணித்து கொண்டு அவர் அங்கே உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா உங்கள் மனதில் வந்து ஒரு அமைதி, ஒரு வெற்றிடம், ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி வந்து தோன்றுங்க. அதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அமைதியாக அப்படியே உட்காந்துருங்க. அந்த ஒரு நிமிஷம்தான் முருகனோட நீங்கள் கனெக்ட் பண்ணுற அந்த நேரம். அந்த சமயத்தில் முடிச்சுட்டு அந்த ஒரு நிமிஷம் முடியும் போது உங்களுடைய வேண்டுதலை வந்து அப்பா இதை நீ எனக்கு பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வைங்க. அது கண்டிப்பாக முருகனை சென்று சேரும். ஏன்னா அப்போ நிஜமாவே நீங்கள் மனக்கண் முன்னாடி கொண்டு வந்த முருகர் உங்ககிட்ட தான் உட்காந்துருப்பார். ஏன்னா அந்த மந்திரத்துக்கான பலனும் இருக்கும், உங்களுடைய உருவகத்துக்கான பலனும் இருக்கும், உங்களோட கான்சன்ட்ரேஷனுக்காக கிடைச்ச ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இது கிடைக்கும். இதை வந்து நீங்கள் தவறாமல் இது செய்யுங்க. நம்ம மந்திரம் சொல்கிறது முக்கியம் இல்லை, எப்படி சொல்கிறோம், எவ்வளோ ஆத்மார்த்தமாக சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இது எல்லா வீடியோலையும் நம்ம பார்த்துட்டே வரோம். நாளைக்கு இதை நீங்கள் முயற்சி பண்ணிவிட்டு எனக்கு வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வர்ற கமெண்ட்டில் உங்களோட அனுபவத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்தது மூணாவது velmaaral பாராயணம். இது வந்து முழு பாராயணம் பற்றி சொல்லலை. முழு பாராயணம் பண்ணுறவங்க கண்டிப்பாக எப்பவும் போல் பண்ணுங்கள். வேல்மாறலில் இப்போது இன்றைக்கி கூட ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அதாவது தனிப்பாடல் பாராயணம் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதில் உங்களுக்கு வேண்டுதல் இருக்கோ இல்லையோ, பிரச்சனைகள் இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு, இது கேட்கும் போதே நல்லாயிருக்கு அப்படின்னு நினைக்கிற ஒரு பாட்டு எடுத்துகிட்டு அதை வந்து 11 முறை பாராயணம் பண்ணுங்கள். இது மூணாவது. நாலாவது, உங்களுக்கு பிடிச்ச thiruppugazh, ஏதோ ஒரு thiruppugazh எதுவாக வேணால் இருக்கலாம், அது ஒரே ஒரு முறை மட்டுமாவது நீங்கள் படிங்க, இல்லை பாடுங்க. உங்களுக்கு என்ன இஷ்டமோ அது செய்யுங்க. இல்லை எனக்கு thiruppugazh இது வரைக்கும் வாசிச்சதே இல்லை அப்படின்னா அது நான் கண்டிப்பாக செப்பரேட் வீடியோ போடலான்னு இருக்கேன் இந்த வாரம் அல்லது அடுத்த வாரம். thiruppugazh பற்றிய இன்னும் டவுட் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அது தெரியற வரைக்கும் நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு thiruppugazh அப்படின்னு போட்டு அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பாட்டு ஏதோ ஒன்று கேளுங்க. முத்தை தரு கேட்டாலும் சரி, அவனிதனிலே, இந்த மாதிரி பாப்புலராக thiruppugazh எதோ வரும் கண்டிப்பாக. அதை வந்து ஒரு முறையோ 3 முறையோ நீங்கள் வந்து கேளுங்க. ஸோ இந்த 4 விஷயங்கள் தான் நான் யோசித்தேன். உங்களுக்கு இதை தவிர ஆடி செவ்வாய் அன்னைக்கு இன்னும் நம்ம சிறப்பாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா, லைக் எப்படின்னா பால் அபிஷேகம் பண்ணுறது, தேன் அபிஷேகம் பண்ணுறது, இன்னும் முருகனுக்கு பஞ்சாமிர்தம் வைக்கிறது, இந்த மாதிரி விசேஷமான சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். நாளைக்கு நான் வந்து என்னோடய பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய பாராயணம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஓம் சரவணபவ எழுதிட்டு நான் எப்பவும் போல் ஃபோட்டோஸ் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். ஆனால் ஒன்றே ஒன்று, உங்களுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் 4.5 மணி நேரம் லேட்டாக வரும் யூகே டைம். ஸோ யூகே டைமில் தான் நான் போட முடியும். நீங்கள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டோட கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு நீங்கள் அதை முடிச்சிட்டிங்களா, இல்லை விசேஷமாக நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அதுலேருந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் கமெண்ட்டில் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து செய்யணும். நல்ல பதிவுகள் இன்னும் நிறைய பார்க்கணும். அதனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பேசுகிற வரைக்கும் முருகா சரணம்.